கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காலத்துல திக்ர்கள் நக்கலாக மாறிட்டு, நையாண்டிகளாக மாறிட்டு, திக்ர் என்றாவே ஒரு ஜாதி போக்குல பாக்குறோம். உதாரணமாக சடங்கு சம்பிரதாயங்களுக்கு மாத்திரம் திக்ர். அந்த இடத்துல உதாரணத்துக்கு எங்கட வீட்டுல ஒரு மனிதன் வஃபாத்தாகிட்டாங்க, பள்ளி ஹதரத்தா ஹதரத்மார கூப்பிடுறீங்க, வீடுகள்ல திக்ர் செய்யப்படுவது. அந்த வீட்டு மக்கள் யாரும் திக்ர் செய்யறது இல்லை, எல்லாம் ஹதரத்மார் தான் திக்ர் செய்யணும். வீட்டு மக்கள் வாய மூடி இருக்கிறாங்க. ஏன்? மௌத்தா போனது அவங்களோட வீட்டுல, அவங்க திக்ர் செய்ய தயார் இல்ல. பள்ளி ஹதரத்தை கூப்பிட்டு திக்ர் செய்ய செல்றாங்க. அதுல முண்ட பின் ஆகிட்டா இவங்க செல்றாங்க, ஹதரத் அவங்களோட திக்ரு போதா? திக்ரு செய்யணும் ஹதரத் அல்ல, நாங்க செய்யணும் அவருக்காக வேண்டி. வெறும் சடங்கு சம்பிரதாயங்கள், இதுக்கு மாத்திரம்தான் திக்ரு செய்யப்படுவது. சில திக்கர்கள் செய்யக்கூடிய நேரம் எங்களுக்கு தெரிஞ்ச திக்ர் என்ன? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், ஆக மிஞ்சி மிஞ்சி போனா லா இலாஹ இல்லல்லாஹ், அவ்வளவுதான். இதை தாண்டி ஏதாவது திக்ரு செஞ்சா இந்த திக்ரை நாங்க கேள்விப்பட்டு இல்லையா, இஸ்லாத்துல இருக்குது நாங்க கேள்விப்படலையா, இது ஒரு நக்கலாக மாறுது அந்த இடத்துல. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, மனிதர்களுடைய வாழ்க்கையில தெளிவா கேளுங்க இந்த விஷயத்தை. மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் திக்ர கொண்டு மட்டும் சொர்க்கம் போக முடியும். அல்லாஹ்வுடைய திக்ர் இதை மட்டும் கொண்டு வாழ்க்கையில சொர்க்கத்தை சம்பாதிக்கலாம். அமல் இபாதத்துகள் எல்லாம் வாழ்க்கையில இருந்தாலும் திக்ர் என்று செல்லக்கூடிய அந்த ஞாபகம், அதை வைத்தும் சொர்க்கம் போன வரலாறுகள் இருக்குது. வாழ்க்கையில பெரிய பெரிய அமல் செஞ்சு சொர்க்கத்தை தேடுறாங்க வெளியில. ஆனா அமல் செஞ்சுட்டு பெருமை பேசுறாங்க. ஹஜ்ஜுக்கு மாஷா அல்லாஹ் தவறாம போறோம், உம்ராக்கு தவறாம போறோம், வந்து சொல்லி காட்டினீங்களா எல்லாம் பேசிட்டு முடிச்சு. பெரிய பெரிய அமல்களை செஞ்சு சொர்க்கத்தை தேடுறாங்க. சின்ன சின்ன அமல்கள்ல கவனம் செலுத்துறது இல்ல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ்ல வருவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் உள்ளத்துல இஹ்லாஸோட வுதுவோட ஒரு இடத்துல ஈந்து குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூரா தெரியாத யாரும் கிடையாது. இந்த சூறாவை யாரு பத்து விடுத்த மோதுவாங்களோ அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சொர்க்கத்துல ஒரு கோட்டை ஒன்று அந்த மனிதனுக்கு கெட்டுவான். சுபஹானல்லாஹ். மௌத்துக்கு போறோம் காணே. கேட்டாங்க, அப்ப இருபது விடுத்த மோதினா சொன்னாங்க, இருபது தடவை ஓதினா ரெண்டு கோட்டை கெட்டப்படும் மாளிகை. ஹதீசுடைய விஷயம்.
பெரிய பெரிய அமல்கள் செய்யறத செய்யற செய்யதான் ஓணும், வசதி வாய்ப்புள்ளவங்க செய்யணும். ஆனா அதுல எப்படி கவனம் செலுத்துறோமோ சின்ன சின்ன அமல்களை வாழ்க்கையில செஞ்சு வைங்க. பெரிய பெரிய கூலிகள் எல்லாம் வச்சுக்கிறான். யார் சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி, இதெல்லாம் மந்திர சொற்கள். இஸ்லாத்தாக பெரிய மந்திர சொற்கள் இதெல்லாம். யார் இதை ஒரு விடுத்தம் ஓதுவாங்களோ ஒரு விடுத்தத்துடைய நன்மையை எழுத மலக்கு மார்கள் சஞ்சலப்படுவாங்க. எப்படி இதனுடைய நன்மை எழுதுறது? சுபஹானல்லாஹ், சும்மா விளையாட்டுக்குரியதல்ல. பல வருட காலங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும், பல வருட காலங்கள் திக்ர் செய்த நன்மை கிடைக்கும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அரிசிக்கு கீழால் எழுதப்பட்ட ஆகப்பெரிய மந்திர சொற்கள். அதே போல லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். யாரு நூறு விடுத்த மோதுவாங்களோ பத்து அடிமைகளை உரிமையுட்ட நன்மை அல்லாஹ் கொடுப்பான். நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும். மாலை வரை, காலையில ஓதினா மாலை வரை ஷைத்தானுடைய எந்த தீங்கும் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில வராது. ஓட்டுறத ஆட்டாண்டு வைங்களு, ஏன் ஆட்டோ ஓடக்கூடிய நேரம் இது செய்ய இயலவா? வாகனம் ஓடக்கூடிய நேரம் இந்த திக்ர் ஓத இயலவா? ஒரு கடையில கஷியர் லைக்க போல இதை செய்ய இயலவா? ஃப்ரீ டைம் ஒண்ணுங்கிற வாழ்க்கையில கிடைக்காதா? மூணு அவர் படத்துக்கு கிடைக்குது டைம், நூறு திக்கருக்கு டைம் இல்லை எங்கட வாழ்க்கையில. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். சுபஹானல்லாஹ், லேசான வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாயில சொல்ல லேசான வார்த்தை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். லேசான வார்த்தை, மீசான் தராசில ஆக கனமான வார்த்தை இது. கடல் நுரையளவு ஒரு மனிதன் நூறு விடுத்த மோதினா கடல் நுரையளவு பாவங்கள் ஈந்தாலும் சின்ன சின்ன பாவங்கள் எல்லாத்தையும் எல்லாம் மன்னிக்கிறான் வாழ்க்கையில. சுபஹானல்லாஹ். எத்தனை பாவத்துக்கு நாங்க வாழ்க்கையில சொந்தக்காரன், எத்தனை பாவத்துக்கு சொந்தக்காரன வாங்கும். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. இந்த திக்ர ஒரு மனிதன் அதிகமா ஓதி கொண்டு வந்தா ஹதீஸ்ல வருவது பன்னெண்டு மலக்குமார், பன்னெண்டு மலக்குமார் இந்த துவாவுடைய இந்த திக்ருடைய நன்மையை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் கிட்ட போறதுக்கு போட்டி போடுவான். சுபஹானல்லாஹ். எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரிஞ்ச சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் திக்ர்களுக்கு ஏராளமான திக்ர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எவ்வளவு பெரிய கன்சும் மின் குனூசில் ஜன்னா, சொர்க்கத்தின் ஆக பெரிய பொக்கிஷம். இந்த துவா யாருக்கும் தெரியாதா? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். எவ்வளவு லேசான திக்ர். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இதை சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஏ இந்த மகனை விரோதிகள் எதிரிகள் எல்லாம் புடிச்சிட்டு வைத்தாங்க, வீணாக கொண்டு போய் ஜெயில வச்சுக்கிறான், சிறையில வச்சுக்கிறான், ஏதாவது எங்களுக்கு பரிகாரம் சொல்லிதாங்களே யா ரசூலல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தாங்க? லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். இந்த திக்ர அதிகமாக ஓத செல்லுங்க, தானாக வீடு வந்து சேர்ந்துருவார். கிதாபில் எழுதுறாங்க, அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் வரக்கூடிய நேரம் அவசரமாக ரிலீஸ் பண்ணினாங்க விரோதிகள். வரக்கூடிய நேரம் கனிமத் பொருட்களோடு அனுப்பி வச்சாங்க. வீணாக ஜெயில ஈக்கக்கூடியவங்க, சிறையில மாட்டிக்கொண்டு ஈக்கிறவங்க, வெளிநாட்டுல மாட்டி ஈக்கிறவங்க, திக்ர சொல்லி கொடுங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். வாழ்க்கையில அதிகமா ஓத செல்லுங்க. அல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய கஷ்டம் என்றாலும் இல்லாமல் ஆக்குவார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஓதக்கூடிய நேரம் சொர்க்கத்துல ஒவ்வொரு விடுத்தத்துக்கும் ஒரு மரம் நாட்டப்படுவது. சும்மா லேசான அமல்கள் அல்ல வாழ்க்கையில. யாரெல்லாம் இதை பிஸ்மியோட சேர்த்து ஓதுறாங்களோ, வீட்டை விட்டு வழியில போகக்கூடிய நேரம் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லா விதமான ஷர்றுகள்ல இருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பான். சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த லா ஹவுல வலா குவத்தை கொண்டு வாழ்க்கையில பெரிய பெரிய தேவைகள் அடைஞ்சவங்க இருக்கிறான். கிதாபில் எழுதுறாங்க ஒரு மனிதனுடைய சம்பவம். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க யார்? ஹம்பலி மதஹபுடைய முக்கியமான இமாம். உலமாக்கள் கிட்ட கேளுங்க. இந்த அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு தடவை இரவு நேரம் இஷாவுக்கு பின்னால தொழுறதுக்காக வேண்டி ஒரு மஸ்ஜிதுக்கு போறாங்க. பார்த்தா அந்த மஸ்ஜிதுடைய கேட்டை மூடி கொண்டிருக்கிறான். இந்த நேரத்துல போய் அனுமதி கேட்கிறாங்க, எனக்கு அனுமதி தாங்க, நாலு ரக்கா தொலை. இந்த நேரத்துல அனுமதி கொடுக்கப்படல. இவங்க பலவந்தமா உள்ளுக்கு வைத்து தொலை பாக்குறாங்க. அந்த கேட்டை மூடுறவருக்கு தெரியா வந்திருக்கிறது அஹ்மத் பின் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி. அந்த காலத்துல அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பாக்குறதுக்கு எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் ஏங்கினாங்க. அந்த கேட்ட மூடுறவருக்கு தெரியா வந்திருக்கிறது அஹ்மது இப்னு ஹம்பல் என்று. இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, உள்ளுக்கு போன அஹ்மது இப்னு ஹம்பல அப்படியே சட்டையால புடிச்சு இழுத்து வெளியே போட்டாங்க. சொன்னா மஸ்ஜிதுக்கு நேரம் உண்டு இருக்குது, இந்த நேரத்துக்கு அங்கால வந்தா இதுதான் நடக்கும். கதவை மூடிட்டாங்க. வெளியே போட்ட உடனே அப்படியே நிக்கிறாங்க ஒரு இடத்துல. அப்படியே மழை பெய்து கொஞ்சம் தூரம் நடந்து போறாங்க, நனைஞ்சு நனைஞ்சு. அந்த நேரம் ஒரு ரொட்டி கடை ஒண்ண பாக்குறாங்க. ரொட்டி சுட்டு கொண்டிருக்கிறார் ஒரு மனிதன். ஆச்சரியமா பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவருடைய வாயில ஒரு திக்கிர முணுமுணுத்து கொண்டே இருக்கிறாரு. அவர் திக்கரோட ரொட்டிய பிசைறாரு. திக்கரு நிக்கிதோ ரொட்டி பிசைறது நின்றுருது.
கிட்ட போயிட்டு கேட்கிறாங்க அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ், ஆச்சரியமாக இருக்குது, நீங்க ரொட்டியை பெணைய முயற்சி செய்றீங்க, திக்ர் இல்லாம ரொட்டி பெணையது இல்லையே. சொன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷ காலமாக பதினேழு வருஷமா இப்படிதான் இந்த கடையுடைய தர்த்தீப். நான் எப்ப ரொட்டிக்கு மாவு பிணையிற என்றாலும் திக்கரோட தான் பிணையும், திக்கரோட தான் பிணையுது. இவங்க சும்மா அவங்கள டெஸ்ட் பண்ண கேட்டாங்க, என்ன திக்கர் அப்படி ஓதுறீங்க? சொன்னாங்களா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம், இந்த திக்கரை தான் அதிகமா ஓதுவர். கேட்டா இந்த திக்கரை ஓதி வாழ்க்கையில நீங்க கேட்டீங்கன்னா உங்களோட ரப்பு தந்துட்டாங்க. இவங்களுக்கு கோவம் வந்துட்டு சொன்னாங்க, வாழ்க்கையில நான் கேட்டதும் எனக்கு கிடைச்சிச்சு, எதெல்லாம் வாழ்க்கையில நலவோ கேட்காத நலவுகளும் என் வாழ்க்கையில வந்து சேர்ந்துச்சு. சொன்னாங்க அப்படியா? ஆனா இந்த மனிதன் கவலையோட சொன்னாரு, நான் பதினேழு வருஷமா ஒரு துவா ஒன்று கேட்கிறேன், அந்த துவா மட்டும் இன்னும் என் வாழ்க்கையில கபூலாகல்ல. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று ஓதி பதினேழு வருஷமா ஒரு துவா கேட்கிற, அந்த துவா மாத்திரம் இன்னும் என் வாழ்க்கையில கபூலாகல்ல. கேட்டாங்க என்ன துவா, என்ன என்ன உங்களோட நியத்து? சொன்னாங்க, என் மௌத்துக்கு முன்னால அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள வாழ்க்கையில பார்ப்போம். பதினேழு வருஷமா துவா செய்தோம். இவங்க ஆச்சரியப்பட்டாங்க. சொன்னாங்க, உங்களோட துவா அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான், நான் தான் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் என்பதாக சொன்னான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எவ்வளவு திக்கர்களை வாழ்க்கையில செய்றோம். சில திக்கர்கள் குர்ஆன்ல சொல்லப்பட்டீங்க, சில திக்கர்கள் குர்ஆன்ல சொல்லப்பட்டீங்க. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதின திக்கர்கள். இந்த திக்கர்கள் எப்படி? காலையில மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒன்றும் இல்லாம இருந்தாங்க, வீடு இல்லாம இருந்தாங்க, மனைவி இல்லாம இருந்தாங்க, உணவு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம இருந்தாங்க காலையுடைய நேரம். இந்த திக்கரை ஓதினாங்க, குர்ஆன்ல வருது ஒரு ஆயத் ஓதினாங்க, மாலைக்குள்ளால் அல்லாஹு தஆலா எல்லா விஷயத்தையும் கொடுத்தான். இப்படி குர்ஆன்ல பல திக்கர்கள் சொல்லப்பட்டு இது வாழ்க்கையில என்ன தேவை என்றாலும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சில திக்கர்களை வாழ்க்கையில வச்சுக்கிறான். இதை கொண்டு வாழ்க்கையில வேண்டிய விஷயத்தை சாதிக்கலும். ஏன் எங்களுக்கு சாதிக்கலாமே தெரியுமா? ஈமானியத்துடைய புறப்பாட்டில் இருக்கிறோம். இது உண்மையில நடக்குமா? ஒரு நாள் ஓதுவோம், ஆனா அதுக்கு அடுத்த நாள் அதை அப்படியே கணக்கில்லாம விட்டுடுறோம். வாழ்க்கையில நம்பிக்கையோட ஈமானியத்தோட பல திக்கர்கள் இருக்குது. இந்த திக்கர்களை கொண்டு வாழ்க்கையில எங்களுக்கு தேவையானதை சாதிச்சு கொள்ளலும். எனவே எந்தெந்த விஷயம்